எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்ம படிக்கிற ஜோதிடமானது நமக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்று தரணும். அதுக்காக இந்த பிரார்த்தனை பண்றோம். இந்த பிரார்த்தனை ஆத்மார்த்தமா நடக்கட்டும். நம்மை பெற்ற பெற்றோர்களை வணங்கிக் கொள்வோம். அவர்கள் ஆசைகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அத்தனை குருமாரின் பொற்பாந்தொட்டு அனைவரையும் வணங்கிக் கொள்வோம். அனைவரின் ஆசைகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். எல்லா தெய்வங்களும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். கேட்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம இப்ப கோச்சாரத்துல நம்ம பிறந்த கால மாந்திய வந்து கேது தொடும்போது வந்து நம்ம இந்த தாலி பிரிச்சு கோர்க்கிறது, மருதாளி போடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் செய்யலாமா சார்?
சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது.
கேதுவை கிராஸ் பண்ற வரைக்குமே, மாந்திய போகிற வரைக்குமே வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்.
ஆமா, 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 சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. கேது சுபகாரிய திருமணம் குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கேது தடையான கிரகம். அதனால அதுக்கு தவிர்ப்பது நல்லது.
சரிங்க சார். நம்ம அக்னி நட்சத்திரத்துல கோயில் கும்பாபிஷேகம், குலதெய்வ கோயில் கும்பாபிஷேகம் வைக்கலாமா சார்?
தாராளமா இங்க பாருங்க, மத்த கிரக அமைப்பு நல்லா இருந்தா பண்ணலாம்.
பண்ணலாம்.
பெண்களுக்கு 7ல மாந்தி இருந்தது.
ஒரு ஒரு கேள்வியா கேட்போம். எல்லாரும் லைன் நிறைய இருக்கிறாங்க. அடுத்த ஆள் வாங்க.
வணக்கம் guruji. விமலா guruji.
வணக்கம்மா.
இப்போ ஆயில்யத்துக்கு கிருத்திகை வந்து முடக்குன்னு சொல்லியிருந்தீங்க guruji.
ம்.
சோ அப்ப வந்து என்னன்னா, கிருத்திகை வந்து மேஷத்துலயும் வருது, ரிஷபத்திலயும் வரும்போது நம்ம தலையுள்ள பகுதியை எடுத்துக்கணுமா இல்ல?
இங்கே எத்தனாவது பாதம் நீங்க ஆயில்யத்துல? அத்தனாவது பாதம்
ஓகே guruji. இப்ப ஆயில்யம் 3 அப்படின்னு எடுத்துட்டா அப்ப கிருத்திகை 3, அப்ப ரிஷபம் தான்.
அப்படின்னா கிருத்திகை 3. டவுட் கிளியர் ஆயிடுச்சு? டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
Okay Guruji, thank you.
simple. நல்லது.
Okay, thank you Guruji.
அடுத்த ஆளு.
வணக்கம் guruji. குருவே சரணம்.
வணக்கம்மா பரிமளா, சொல்லுங்கம்மா.
guruji. இந்த மாந்தி கிளாஸ்ல ஒரு கேள்விங்க guruji, அன்னைக்கு கேட்க முடியல.
ம்.
இப்ப வந்து சனி மாந்தி சேர்க்கை இருந்ததுன்னா நீங்க அதோட சாபங்களை பத்தி எல்லாம் சொன்னீங்க, எப்படி எல்லாம் அந்த பிரேத மத்ததெல்லாம் சொன்னீங்க.
ம்.
அதனால நார்மல் லைஃப்ல என்ன மாதிரி ஒரு இம்பாக்ட் இருக்கும் guruji?
நமக்கு ஒரு சுபகாரியம் நடக்கிற அன்னைக்கு நம்ம சந்தோஷம் இல்லாம இருப்போம். பிள்ளை கல்யாணமா இருக்கும், பதட்டமா இருப்போம்.
ம்
டெலிவரிக்கு போயிருப்பாங்க, அந்த டெலிவரி பக்கத்துல இல்லாம டீ வாங்க போயிருப்போம். ஒரு சுபகாரியத்தை சந்தோஷமா ரொம்ப நிம்மதியா அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை அது கொடுக்கும்.
ம். மாந்தி வந்து லோ டிகிரி 0 டிகிரியில இருந்தாலும் இந்த பாதிப்பு இருக்குமா? ஏன்னா பலம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, 0னா.
என்ன அது மாந்தி இறப்புக்கு எந்த டிகிரி இருந்தாலும் ஒரே சம்பவம் தான். செத்து கிடக்குது, அது ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாலும் இதா இருந்தாலும் போனம் போனம் தான். அதெல்லாம் நம்ம அந்த கிரகத்துல சேர்க்கிறோம், உபகிரகத்துல சேர்க்கிறோம்.
சரிங்க, நன்றி, ரொம்ப நன்றி.
நல்லது, நல்லது. அடுத்து.
guruji வணக்கம் guruji.
வணக்கம்.
சீனிவாசன் சென்னையிலேருந்து பேசுறேன் guruji.
கொஞ்சம் சத்தமா சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
சீனிவாசன் சென்னையிலேருந்து பேசுறேன் guruji.
பேசுங்க.
guruji ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டவுட். இந்த ஜாமக்கோல்ல வந்து ஸ்திரத்துல வந்து ஒரு மேஷ செவ்வாய் வந்து 40 டிகிரியில இருக்கு.
சரி.
அது வந்து ஆட்சியா இருக்கு.
ம்.
மேஷத்துல வந்து பாகை முறையில அது வந்து ஆட்சியா இருக்குன்னா இந்த பலன் எப்படி எடுக்கும்?
ம்.
ஆட்சியா எடுக்கிறதா இல்ல ஸ்திர ராசியோட இது பலன் எப்படி இருக்கு?
இங்க பாருங்க, அவர் கண்டிப்பா மேசத்து பலனைத்தான் செய்ய போறார். மேலோட்டம் பார்க்கும்போது ரிஷபத்துல இருக்கிற மாதிரி தெரியுமே ஒழிய, அவர் அந்த பலனை அவர் அனுபவிக்கிற பலன் மேசத்தோடைய பலனை தான் அனுபவிக்கிறார்.
சரி
ஆட்சி பெற்ற செவ்வாயோட பலனை தான் அனுபவிக்க போகிறார்.
சரி guruji. ஆனா 40 டிகிரியில அது ஸ்திரத்துல இருக்கும்போது என்ன ஆகும்?
புரிஞ்சது. 10 டிகிரி ரிஷபத்துல இருக்குன்னு சொல்ல வர்றீங்க. நமக்கு தோற்றம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அசையாத செவ்வாயா இருக்கும்.
ஆமா guruji.
ஆனா அவர் அசைஞ்சுதான் வருவார். அசையா சொத்தை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். மேசம் அசையாத ஸ்திர ராசி. ஆனா வாங்குறது விற்கக்கூடிய இடத்தை தான் வாங்குவோம்.
சரி சரி guruji.
அந்த ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னா சர வீட்டு வேலையை தான் செய்ய போகுது.
சரி guruji. guruji, இன்னும் ஒன்னே ஒண்ணு guruji.
ம் ம்
அதாவது இப்ப நான் தொழில்முறை ஜோதிடர் கிடையாது.
ம்
இந்த நம்ம பஞ்சபட்சி கிளாஸ் வந்து வரப்போகுது 27ஆம் தேதி. இந்த மாதிரி தொழில்முறை ஜோதிடர் இல்லாதவர்களுக்கு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணா என்ன மாதிரி பலன் எடுக்க முடியும், என்ன உபயோகமா இருக்கும் அன்றாட வாழ்க்கையில அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் guruji.
ம் முதல்ல முதல்ல பஞ்சபட்சிய முறைய ஜோதிட தொழிலா பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பஞ்சபட்சி எதுக்குன்னா தனி மனித வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு அற்புதமா பயன்படக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு இன்னொன்னு ஒரு விஷயம் சொல்லுவோம். எனக்கு ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஒரு இடத்த போய் பார்த்தேன். அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த இடத்துல தோட்டம் போடலான்னு தோணுச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த இடம். நான் போய் கேட்கும்போது அவர் என்ன சொன்ன, உதாரணத்துக்காக சொல்றேன், அந்த இடத்த அவர் 20 லட்ச ரூபா சொல்றாரு. ஆனா என்னுடைய கணிப்பு படிக்க அது ஒரு 10 லட்ச ரூபா இருந்தா வாங்கலாம்னு நினைச்சு போய் கேட்கறேன், ஒரு 20 லட்ச ரூபா சொல்றாரு. வேற வழி இல்லை, நீங்க வாங்கித்தான் ஆகணுங்கிற மாதிரி கட்டாயப்படுத்துறாரு. இப்ப என்னோட பட்சியை எடுத்து பாக்குறேன். என்னோட பட்சி அந்த நேரத்துல வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப நான் அவர் சொல்றதை கேட்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறேன். அப்ப நான் என்ன சொன்னேன்னா, இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேற வேற விஷயங்களை பேசிக்கிட்டே வந்தோம். வந்திருக்கும்போது அவர் அந்த நீங்க இதை என்ன விலைக்கு வாங்குனீங்கன்னு கேட்கும்போது 3 லட்சத்தான் வாங்கினேங்கிறாரு. அப்புறம் 20 லட்சம் சொல்றீங்கன்னு கேட்கும்போது தோணுச்சு அப்படிங்கிறாரு. இப்ப என்னோட பட்சி அரசுக்கு வருது. ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு அரசுக்கு வருது. அப்ப போய் அவர்கிட்ட பேச போறேன். அவர் முதல்ல சொன்ன பொய்யை மறந்துட்டாரு. 8 லட்சத்துக்கு வாங்கியாங்கிறாரு. பாருங்க, நான் 10க்கு வாங்க ரெடியா இருந்தேன். அவர் 20 சொன்னாரு. திருப்பி என்னோட பேச்சு அரசுக்கு வரும்போது அவர் சொன்னதை மறந்து 8க்கு வாங்கிக்கங்கிறார். ஸோ அப்படி நமக்கு சாதகமான காலத்தை அதை எடுத்து தருவதற்கு பயன்படுத்துகிறது ஒண்ணு. நம்ம ஜாதகத்துல எப்பயாவது மிகப்பெரிய கர்மா இருக்கு அப்படின்னா ஒருவேளை ஜாதகத்தை பஞ்சபட்சி கண்டிப்பா ஜெயிக்கும். பஞ்சபட்சி மூலியமான ஒரு தீர்வை நம்ம தேர்ந்தெடுத்து வெல்ல முடியுங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. ஒரு குற்றத்தை அரசுல செய்யக்கூடாது, ஒரு குற்றத்தை சாவுல செய்யலாம். அப்படின்னா அந்த குற்றம் அதோட மறைஞ்சிரும். குற்றத்தை அரசுல செஞ்சோம்னா அது பேர் எடுத்துரும், கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். ஜாதகத்துல நம்ம பலன் பார்க்குறவங்க ஜாதகத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு உனக்கு லவ் லெட்டர் கொடுத்தேன், அது போலீஸ் வரைக்கும் போயிருச்சுன்னு. அப்படியே டக்குன்னு அவங்க கேட்ட நேரத்து கேள்வியை போட்டு அவங்களுக்கு எடுத்து பார்த்தோம்னா அவங்க பச்சி சாவுல இருக்கும், சாக அடிச்சிருப்பானுங்க. அதே அவருடைய பச்சி என்ன செஞ்சிருக்கும், அரசுல இருக்கும். அவன் அந்த லவ் லெட்டர் கொடுத்ததே தப்பா ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. அப்ப அது என்ன செய்யணும்? அப்ப யார் யார் கூட இணைஞ்சு போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனி மனிதனுடைய வெற்றிக்கு பஞ்சபட்சியை பயன்படுத்தலாம். அதுதான் அதோட முக்கியமான விஷயமே. பஞ்சபட்சி வச்சு தொழில் பண்ண முடியுமானா முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
இது மனப்பாடம் பண்றதை விட உணர்தல் ரொம்ப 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 முக்கியம். ஏன் பஞ்சபட்சி ஜோதிடம் பார்க்கப்படும் போர்டே இல்லை? அதை வச்சு ஜோசியம் சொல்ல முடியாது. ஆனா தனி மனிதன் வெற்றிக்கு படக்கூடிய நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஒரு மிகச்சிறந்த காவல்துறை அதிகாரி ஒருத்தருக்கு பஞ்சபட்சி தண்ணீர் பட்ட பாடு. அவரு பேசிட்டே இருப்பாரு, இப்ப கிளம்புங்க போனா அவனை புடிச்சிடலான்னு போனா கண்டிப்பா புடிச்சிட்டு வந்திருக்காரு. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய பறவைகள் நமக்கு எப்பொழுது ஒரு பாதுகாப்பை தரும், எப்பொழுது ஒரு சக்சஸை தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை பயன்படுத்தலாமே தவிர பஞ்சபட்சிய தொழில்முறையை கற்று தொழில்முறை ஜோதிடமா பார்க்கறதுக்கு வாய்ப்பில்லை. புரிஞ்சுதா? ரைட். அடுத்து
ஐயா, இப்ப இந்த இருஜாத கூட்டு வளையல் வந்து பார்ட்னர்ஷிப் போடுற கேட்கறாங்க ஐயா. குரு ராகமான ஆப்போசிட் சனி வருதுங்க ஐயா, அது சேர்க்கலாங்களா ஐயா?
சரி, குரு ராகு மேல வருதுன்னா அந்த நம்ம சனி டிகிரி குருவுக்கு மேட்ச் ஆயிருக்கணும், ராகுவுக்கு மேட்ச் ஆயிருக்க கூடாது.
சரி சரி சரிங்க. அப்போ ஆப்போசிட் வந்து நம்மளுக்கு சனி இருக்குன்னா ஆப்போசிட் அந்த ஜாதகத்துல வந்து ராகு ஆப்போசிட் அப்படி நேர் பார்வையா இருக்குதுங்க, அது எடுத்துக்கலாங்களா பார்ட்னர்ஷிப்புங்க?
அப்ப ராகு இருந்தா கேது இருக்கும்ல. ஒருத்தருடைய ragukethu மேல இன்னொருத்தருக்கு சனி வரக்கூடாதுங்கிறது முக்கியமான விதி.
ஆமா.
அதுவும் அந்த நெருக்கமான பாகைக்குள்ள வரக்கூடாது. பாகை கடந்து கூட சனி இருக்கலாம்.
ஓ சரி சரி. அந்த
பாகையை நோக்கி அடி வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. உதாரணமா சனி 20 டிகிரில ராகு 21 டிகிரில இருந்தா கண்டிப்பா கடி வாங்கும். சனி 19 டிகிரி கேது 19 டிகிரினா ரொம்ப தொந்தரவு இருக்கும். சனி வந்து 20 டிகிரில கேது 2 டிகிரில இருந்தா எடுத்துக்கலாம். ஏன்னா அதை கடந்து ரொம்ப தூரம் போயிருச்சு.
ஓ சரி சரி சரி.
அதுவுமே பிற்காலத்துல பிரச்சனை தரும் தான் சொல்லுது. பொதுவாகவே சனி இருக்கிறதுல ராகு இருக்கிறது அட்வைசபிள் இல்லை. வேற வழி இல்லைன்னா டிகிரி விலகி இருந்தா கொஞ்சம் எடுத்துக்கலாம். சில மாதங்களுக்கோ சில வருடங்களுக்கோ அந்த தொழில் நல்லா ஓடும். அதுக்குள்ள மறுபடியும் நம்ம பேசி தீர்த்து அடுத்த தொழில் தயாராயிரணும்.
தசை ஆனா அந்த தசாபதி வந்து அதிக பாதிப்பு வருங்க. இப்போ சனி தசை கேது அதிக பாதிப்பு வருங்க.
ஆமா, கட்டாயம் வரும்.
சரி சரிங்க. நன்றி.
அடுத்து
ஐயா வணக்கங்கய்யா, சேலம்லேருந்து கௌதம்யா.
சொல்லுங்க கௌதம்.
ஐயா, ஜாமக்கோல் பிரசனத்துல ஒரு கொஸ்டின்ங்கய்யா. இப்ப ஜாமக்கோல் பிரசனத்துல கேள்விக்கு தக்கவாறு பலன் எடுப்பது எப்படிங்கய்யா? அதாவது எத்தனை விதமான கேள்விகள் ஒருத்தர் கேட்க முடியும்? நீங்க ஏதாவது ஷார்ட்கட் ஏதாவது யூஸ் பண்றீங்களா? இருந்தா அந்த டிப்ஸ் ஏதாவது சொல்லி கொடுங்க.
நான் ஷார்ட்கட் இருந்ததுன்னா நான் அடுத்த உங்களுக்கு தொழிலை சொல்லிக் கொடுக்குறேன். அப்ப தனியா நான் ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒன்று சொல்லி தருவது வாத்தியார் இல்லையே. வாத்தியார்னா என்ன? வாத்தியார்னா நான் என்ன ஆயுதத்தை பயன்படுத்தணும் அந்த ஆயுதத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா தான் வாத்தியார். நான் உன்னை கையில வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்க ஒரு விஷயம் சொன்னா என்ன பண்றது? தப்பு தானே அது. No shortcut. நம்ம சொல்லித்தரது எல்லாமே ஷார்ட்கட். என்னை விட ஈஸியா சொல்லித்தரதுக்கு உங்களுக்கு பெரும்பாலும் ஆள் இருக்காது. அதுவே ஷார்ட்கட்டு. அப்புறம் அதுக்கு விட இன்னொரு ஷார்ட்கட் இருக்குன்னு என்ன அர்த்தம்?
இல்ல, புரிய மாட்டேங்குது.
வாய்ப்பே இல்லை.
இல்ல, எத்தனை விதமான கொஸ்டின்ஸ்
உங்களுக்கு தேவையும் ஈடுபாடும் வர்ற வரைக்கும் ஜோதிடம் புரியாது. தேவை வந்துருச்சு அப்படின்னா அது டக்குன்னு மனசுக்குள்ள பட்டுரும். எத்தனை பேர் புரியல புரியலன்னு உங்களுக்கு பிரச்சனை வரும்போது அவங்க கட்டாப்புன்னு காமிக்கும். அதுக்கு தான் பயிற்சி எடுங்க பயிற்சி எடுங்கன்னு சொல்றோம்.
பயிற்சி பண்ணாலுமே அது சரியாவே உட்கார மாட்டேங்குது. நான் முயற்சி பண்ணிக்கிட்டே தான்.
உட்காராம போறதுக்கு வாய்ப்பே இல்லை. மறுபடியும் அந்த நீ படிச்ச கிளாஸை திரும்பி எடுத்து பாருங்க. அதே சார்ட்டு நான் சொல்லும்போது சரியா வருது, நீங்க வரும்போது சரியா வர மாட்டேன்னா புரிந்து கொள்ள எங்க சின்ன இடைஞ்சல் இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான். வராமலாம் போக வாய்ப்பே இல்லை.
ஓகே. சரிங்க.
பார்க்க போறது முக்கியமா உதயத்தை பார்க்க போறீங்க, அதுல தெளிவா இருங்க. ரெண்டாவது கவிப்பு முடிக்காம பிரச்சனை முடிக்க கூடாதுன்னு இந்த ரெண்டை மட்டும் பயன்படுத்தி பலிக்குதா இல்லைன்னு அடுத்த முறை சொல்லுங்க.
ஓகே.
நல்லது.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா ஒரு ஜாதகத்துக்கு பொருத்தத்துக்கு கேக்குறேங்க ஐயா.
யாரு பொறுத்தது கேட்கிறா?
மேஷ
யாரு கேட்கிறா?
நான் கேக்குறேங்க ஐயா, என் பையனோட ஜாதகத்துக்கு ஐயா.
சரி. ம்.
பையனுக்கு மேஷ
இது வந்து சந்தேகம் தெளிதல், இது சந்தேகம் தெளிதல் வகுப்பு ஒழிய ஜாதக பலனுக்கான வகுப்பு இல்லை ரேவதி. சந்தேகத்துல எனக்கு இப்படி வருது டவுட் இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல, என் பையனுக்கு இப்படி இருக்குன்னு கேட்கக்கூடாது.
சரிங்க.
எல்லாரும் கேட்டீங்கன்னா அப்புறம் என்ன வேலையை உட்காந்துருக்குமா இருக்குமா இல்லையா? ஸோ நீங்க செய்ய வேண்டியது, நீங்க கேட்க வேண்டிய கேள்வி சந்தேகத்துல சப்ஜெக்ட்ல கேட்கணும்.
ஒரே ஒரு டவுட் தாங்க.
ஓகே, அப்படி கேட்டீங்கன்னா பரவாயில்ல.
சரிங்க சரிங்கய்யா.
பையனுக்கு கேட்கணும்னா வாய்ப்பு கிடைச்சு பயன்படுத்தக்கூடாது. பாடத்துல கேளுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க, நன்றிங்கய்யா.
அடுத்த ஆள் வாங்க. அடுத்து வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. சென்னையிலிருந்து உமாமகேஸ்வரி பேசுறேன்.
ம்.
ஐயா இப்போ வந்து அந்த திருவாலங்காடு வந்து மாந்தி தோஷ பரிகார ஸ்தலம்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்கய்யா? அங்க வந்து மாந்தி தோஷ பரிகார நிவர்த்தி பூஜானே நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுல கலந்துக்கணுமா இல்ல என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும்?
அதிலே கலந்துக்கலாம். இல்லைன்னா தனியாக நீங்க சிவனுக்குன்னு மோட்ச தீபம் போடலாம். ரெண்டுல எது வேணாலும் செய்யலாம். அங்க போனீங்கன்னா பத்திரகாளி அம்மன் கோயிலையும் சேர்த்து கும்பிட்டுட்டு வந்துருங்க.
இந்த மாந்தி தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு அப்புறம் பத்திரகாளி கோயிலுக்கு போகணுமா ஐயா?
ஆமா,
அது வந்து
ரெண்டுமே சம பலத்தில் இருக்கும்.
சரிங்க.
காரைக்கால் அம்மையாருக்கு ஞானம் கிடைத்த இடம், முக்கியமான இடம் அந்த பத்திரகாளி அம்மன் கோவில் தான். அங்க போனீங்கன்னா அந்த அம்மாவை மனசுல நினைச்சுக்கங்க.
சரிங்க. சரிங்க ஐயா. அது வந்து இந்த மாதிரி நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, அந்த பஞ்சபட்சி நேரத்துல அது இந்த மாதிரி துயில் அந்த நேரத்துல பண்ணணுமா அந்த பரிகாரத்தை, இல்ல அரசு இருந்தா கூட பண்ணலாமா ஐயா?
எப்பவுமே நீங்க ஒரு பரிகாரம் வந்து ஊன் நடையில பண்ணுங்க. ஊன்ல பண்றது ரொம்ப சால சிறந்தது.
பரிகாரம்லாம் ஊன் நடையில பண்ணலாம். நம்ம பிரார்த்தனையா இருந்தா அரசு அந்த இதுல பண்ணிக்கலாம்.
ஆமா. உங்க பட்சி சாவுல இருக்கும்போது நீங்க போய் பரிகாரம் பண்ண கேட்காதேம்மா.
சரிங்க. அதுதான் ஐயா.
வயிறு பசிக்காத போது எவ்வளவு சாப்பிட்டுருவீங்க?
சரிங்க.
உங்க பச்சி சாப்பிட்டுட்டு இருக்கணும். அப்ப கொடுத்தீங்கன்னா தான் சாப்பிட்டு தெம்பா உட்காந்துரும்.
சரிங்க. நம்ம பிரார்த்தனையெல்லாம் வந்து அரசு ஊன்ல கூட பண்ணலாம் இல்லைங்க?
ஓ, தாராளமா
பிரார்த்தனை. சரிங்க. நன்றிங்க ஐயா.
பண்றதுக்கு கிரகம் அனுமதிக்கணுமாங்கிறதுக்கு தான் ஜோசியம் படிக்கிறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு படிக்கிறோமான்னு படிக்கிறோம், அவ்வளவுதான்.
உதாரணம் பாருங்க, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த ஒருத்தங்க, நல்லா கவனிங்க, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த ஒருத்தங்க எப்பயாவது அரசுல போய் ஒரு பரிகாரம் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அது என்ன செய்யும் அப்படின்னா, அந்த பரிகாரம் நினைச்சிட்டு பண்ணனவுடனே பலிக்கும். அதே அந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சாவுல போய் பரிகாரம் பண்ணாங்கன்னா ஆப்போசிட்டா அவங்க செஞ்ச பரிகாரமே எதிராக போயிடும். கல்யாணத்துக்காக திரும்ப பண்ணுவாங்க பரிகாரம், கல்யாணம் வேணாங்கன்னு அந்த பிள்ளை சொல்லும். ஸோ அதனால இந்த நட்சத்திரம்லாம் தெரிஞ்சுக்கிறது மூலியம் என்ன ஆகும்னா, ஜோதிடம் தெரிஞ்சவங்க பஞ்சு வச்சு படிக்கல என்ன ஒரு விசேஷம்னா, ஓ அந்த சுவாதி நட்சத்திரத்துல சூரியன் நீசம் அடைகிறார்ல அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த இடத்துல இப்படி இருக்குன்னு சொல்லும். சனி தசை நடக்கிறவங்க யாருக்காவது சனி தசை நடக்குது, சுவாதி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு துன்பம் வரக்கூடிய நேரம் பூரா காகம் பட்சி எப்பெல்லாம் துயில் இருக்கோ சாவல் இருக்கோ அப்ப அந்த நேரத்துல தான் அவர் அடி வாங்குவார். வேற எப்பவும் அடி வாங்கவே மாட்டார். அது தொழிலா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும். அப்ப இந்த நட்சத்திரம் தெரியும் போது கூடுதல் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கலாம், அவ்வளவுதான். அப்ப நாங்க என்ன செஞ்சு கொடுப்போம், பெரிய முதலீடு பண்ணாங்கன்னா கோச்சாரத்துல அந்த சுவாதியில கிரகம் போகாம இருக்கா, அவருக்கு நடக்கக்கூடிய தசை சனி தசை இல்லாம இருக்கா, ஓகே டிக் அப்படின்னு நம்மை நாமே திருத்திக்கிறது. பரிகாரத்தை கேட்கிறாரு, அவருடைய பட்சி நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது சரி. பெரும்பான்மையான பரிகாரம் 3ல பண்ணுங்க, பிரார்த்தனைகளை அரசுல பண்ணுங்க. நீங்க கோயிலுக்கு அடிக்கிறதுக்கு போறது நடையில போங்க, துயிலையும் சாவையும் விட்டுருங்க, அது தொடவே தொடாதீங்க. இதெல்லாம் படிச்சப்பட்டு பஞ்ச வச்சு படிச்சப்பட்டு தெரிஞ்சுச்சீங்க.
நன்றிங்கய்யா.
அடுத்து
வணக்கம் guruji.
வணக்கம்மா,
எனக்கு ஒரு சந்தேகம் guruji.
சொல்லுங்க.
தனுசுல வக்ர செவ்வாய், மாந்தி, கேது இருக்காங்க. அவரு வக்ர செவ்வாய் நாலாம் பார்வையா மீனத்துல இருக்கிற 28 டிகிரில இருக்கிற சுக்கிரனை பாக்குறாரு.
சரி,
இந்த ஜாதகர் திருச்செந்தூர் போயிட்டு வரலாங்களா?
போயிடலாம்.
நீங்க சொன்னீங்க ஐயா, மாந்தி
இங்க பாருங்க, எப்பவுமே பாத்துங்க, அங்க போய் பரிகாரம் எதுவும் பண்ணக்கூடாது. சும்மா போய் குளிச்சுட்டு வரலாம், சாமி கும்பிட்டுலாம், பிரார்த்தனை பண்ணலாம்.
பரிகாரம் பண்ணக்கூடாது, பிரார்த்தனை.
பரிகாரத்துக்கு அளிக்கக்கூடாது. நீர் வீட்டுல மாந்தி இருந்ததுன்னா நீர் வீட்டுல இருக்கக்கூடிய பரிகாரம் பலிதமாகாது. நெருப்பு வீட்டுல மாந்தி இருந்தா நெருப்பு வீட்டுல கூடிய யாகம் வளர்க்கறது வேலைக்கு ஆகாது. காற்று வீட்டுல இருந்ததுன்னா ஜபங்கள் பலிதமாகாது. நில வீட்டுல இருந்ததுன்னா பாத யாத்திரை வேலை செய்யாது. மாந்தி எங்க இருக்குன்னு பார்த்தா தத்துவத்தை க்ளோஸ் பண்ணுங்க. ஆனா பிரார்த்தனை எங்க இருந்தாலும் வேலை செய்யும். இறைவா என்னை பாதுகாத்து கொடுன்னு நீ கேட்கிற அந்த கோரிக்கை கடவுள் காது கேட்கும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க ஐயா. இந்த ஜாதகருக்கு அங்க வேண்டுதல் இருந்தா அந்த வேண்டுதலை போய் செலுத்தலாங்களா? திருச்செந்தூர்ல வேண்டுதல் இருந்தா?
வேண்டுதல் வச்சுட்டீங்க, தெரியாம வச்சுட்டு வேண்டுதல் நிறைவேற்றான், கடன் பட்டுட்டீங்க, இந்த கடனை கட்டித்தான் ஆகணும். தெரிஞ்ச பட்டு பண்ணாதீங்க, இனி மறுபடியும் அந்த வேண்டுதல் வைக்காதீங்க.
வச்சுட்டேங்க ஐயா. திருமணம் அங்க செய்யறேன்னு சொல்லி
செய்யுங்க, செய்யுங்க. அது சிம்பிளா செஞ்சிருங்க, செய்யாம விடாதீங்க. வேண்டுதல் நேர்த்திக்கடன் பாக்கி வைக்க கூடாது. செவ்வாய்க்கு வந்து நேர்த்திக்கடன் வச்சா தொந்தரவு வந்துடும். செஞ்சிருங்க.
அது அந்த வேண்டுதல்லாம் சேர்த்து இது வரைக்கும் வேண்டுதலே என்னன்னு ஒரு சிலருக்கு தெரியலைங்க ஐயா. இதெல்லாம் போறதுக்கு ஒரே ஒரு இதுங்க ஐயா பரிகாரம் என்னங்க ஐயா பண்றது?
உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க போதும்.
தெய்வ கடவுள்.
எல்லா வேண்டுதலுக்குமான குலதெய்வத்துக்கு போய் துணிமணி வாங்கி கொடுத்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாங்க போதும்.
நன்றிங்க ஐயா.
நல்லது.
வணக்கம் குருவே.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
அந்த மாந்தி வகுப்புல சொன்னீங்க ஐயா, 11ல மாந்தி இருந்தா மருமகன் மருமகளை பாதிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரி பாதிப்பு இருக்கு?
ஒண்ணு அவங்களுக்குள்ள ஒற்றுமை குறைவா இருக்கும், இல்ல அந்த குடும்பத்துடைய கலாச்சாரத்தை அவங்க சீரழிக்கிற மாதிரி நடந்துக்கிடுவாங்க. அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியத்தை விட்டுட்டு விலகி செல்றது கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு 3 நாளைக்கு முன்னால பார்த்த ஜாதகம் 11ல மாந்தி இருக்கு.
ம்.
மருமக பயங்கர அடக்கொடக்கமா இருக்கணும், அந்த அம்மாவுக்கு பெருமை இருந்திருக்கு. திடீர்னு ஒரு நாள் மருமகளுக்கு ஒரு தோடு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கு. அந்த அம்மா தண்ணியை போட்டு வாசல்ல உட்காந்துருக்கு. இந்த அம்மா பார்த்து இன்னும் நம்ம மருமகளா இது இப்படி இருக்குன்னு ஒண்ணுமே பேசல. நல்ல மருமக வாங்கினே வாங்காத்தேன்னு உள்ள ஓடி போய் நிக்க கூட முடியல. அதால ரொம்ப பார்த்து பார்த்து வளர்ந்த பொண்ணு, நம்ம வீதிக்கு ஒரு அடுத்த வீதியில் வளர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது தெரியல. நான் இந்த 11 இருக்கிற மாந்தி அந்த மாதிரி ஏதேனும் ஒரு கண்ணை கட்டி கொண்டு போய் விட்டுரும். அந்த பொண்ணு அந்த தப்பான பொண்ணுன்னு சொல்ல வரல, இவங்களோட கலாச்சாரத்துக்கு அது ஒத்து வரல. புரியுதானே?
புரியுது.
தனி குடித்தனம் வந்தா அந்த வீட்டுக்காரர் எப்படி வேணாலும் அனுசரிச்சு போயிடுவார்.